எண்ணற்ற நலத்திட்டங்களை உருவாக்கி விவசாயிகளின் உற்ற நண்பனாக பிரதமர் நரேந்திர மோடி திகழ்வதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். கோவையில் தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நாடு முழுவதும் பதினோரு கோடி விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியை நேரடியாக அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தி வருவதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளுக்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பீகார்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுவிட்டு, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பெற்றுவிட்டு இன்றைக்கு நம்ம இடத்துல வந்திருக்கிறார்கள். அவருக்கு தமிழகத்தின் சார்பில் நாம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்போம் சகோதரர்களே. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் விவசாயிகளுடைய நலனுக்காக ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு விவசாயிக்கும் தமிழ்நாட்டில் இந்தியாவுல பதினோரு கோடி விவசாயிகள், தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகள், நம்மளுடைய கோயம்புத்தூர்ல நாற்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். விவசாயிகளுடைய நண்பனாக, விவசாயிகளுடைய தோழனாக, விவசாயிகளுடைய உற்ற நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.